ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சஷ்டிங்களா? நேற்று வந்து நைட்டு அஜித் அது அபிஜித் நட்சத்திரம் வந்துச்சுங்களா? அதுக்கு வந்து நீங்கள் யார் யார் சாமி கும்பிட்டீங்க, அது வந்து நீங்கள் கம முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து சரி சஷ்டினால வயலூர் போயிட்டு வரலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் இருக்கு இல்லையா வேறு உங்களுக்கு, சரி முருகனுக்கு பிடிச்ச ரொம்ப இது, அதனால நம்ம இப்போ அங்கே போய் விளக்கு போட்டு வரலாம்னு சொல்லிட்டு நானும் கிளம்புனேன். உள்ள சந்தை போய் அந்த பச்சை சுண்டை வத்தல் பார்த்தேங்க. அது சுண்டை வத்தல் பார்த்தீங்கன்னா நாட்டு சுண்டை வத்தல், அது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அது பார்த்துட்டு அப்புறம் கோயிலில் போய் விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கந்த சஷ்டி கவசம் அப்புறம் வேல்மாறல் எல்லாமே படித்து முடிச்சுட்டு ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாங்க. வந்த அந்த வயலூருக்கு நீங்கள் எத்தனை தடவை வந்தாலும் சரி, இந்த தோகமலை எங்கள் ஊர் மாதிரி தாங்க வயலூர், எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. அந்த வயல்வெளி பார்த்தீங்கன்னா அது இந்த கிளைமேட் வந்து நல்லா க்ளவுடியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேணாம். நான் வண்டி நிப்பாட்டி பத்து நிமிஷம் நான் ஸ்பெண்ட் பண்ணி தான் வருவேன். தனியாக போனாலும் சரி, யாரோட போனாலும் சரி. எனக்கு ரொம்ப பாருங்க, இந்த நெல் கதிரில் எப்படி ஆடுது பாருங்களேன், எவ்வளோ அழுனாலும் அவ்வளோ கிளைமேட்டுக்கும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜூம் பண்ணி காமிச்சுக்கோ பாருங்க, கையில் பிடிச்சி நல்லா அவ்வளோ செண்டா ஆட்டுற மாதிரி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி யாருக்கு இது மாதிரி இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வயல் பாருங்க, நல்லா கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கு இதை பார்க்குறப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. சரி அப்புறம் மணி ஆகுதே, அப்புறம் வீட்டு வந்து சாப்பாடு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தாங்க. வர வழி பார்த்தீங்கன்னா சரி கார்த்திகை போகிறல ஏற்கனவே விளக்கெல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு கடை போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அந்த சைடில் மண் சட்டி எல்லாமே இருக்குது. சரி எல்லாமே என்னென்ன விளக்கு வந்திருக்கு கொஞ்சம் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேங்க. பார்த்தா கொஞ்சம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆ சரி எல்லாம் எப்போவுமே மண் சட்டி இதெல்லாம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் விளக்கு பார்க்க பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்களா. அப்புறம் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா என்னால் செலக்ட் பண்ணவே முடியல, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவங்க வெளியில் வைக்கவே இல்லை, எல்லாம் கொஞ்சம் மட்டும் வெளியில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சும்மா லைட்டாக என்னென்னு கேட்டுட்டு இது பண்ணிட்டு உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா அவ்வளோ விளக்கு எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்னால் செலக்ட் பண்ணவே முடியல, அவ்வளோ விளக்கு, அம்புடு விளக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா இல்லை நியூ டிசைன்ஸாக நிறையவே இருக்குது. இது வந்து நார்மலாக எப்பவுமே இருக்கிற விளக்கு தான் உங்களுக்கு. தீபத்துக்கோசரம் நிறையவே எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன வச்சிங்களேன், நம்ம போனோம்னா அதிக ரேட்லாம் குறைக்கவே கூடாதுங்க. ஓரளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம். அதாவது நம்மளுக்கும் ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கணும், அவங்களுக்கும் இதாக இருக்கணும் இல்லையா. ஏன்னா இந்த சீசனில் உங்களுக்கு விற்றா மட்டும் தான், மற்ற நேரத்தில் உங்களுக்கு இவ்வளோ சீசன்ஸ்லாம் விற்கவே விற்காது. இந்த கார்த்திகை தீபத்து இந்த மண் சட்டிக்கு மட்டும், அப்புறம் வெயில் காலத்துக்கு அந்த மண் இது மட்டும் தான் வளர்க்கும். அதனால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு விளக்கு ரொம்ப குறைச்சி கேட்டு இது பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கெரை குறைச்சி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் வந்துருக்குதுங்க. இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. எதை விடுறது எதை விடுறதுன்னு தெரியாமல் எல்லாம் பார்க்க பார்க்க ஐயோ சாமி இன்னும் நேரம் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலையே எனக்கு இதுக்கு மேலே காமிக்க வேணாங்க, எனக்கு முதல் நான் இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எல்லாம் திங்ஸ்லாம் வாங்கிட்டேன். அது என்னென்ன வாங்கினேன், எவ்வளோ எவ்வளோ ரேட்டு, என்னென்ன புதுசு புது நியூ டெக்னிக்லாம் வந்திருக்குன்னு உங்களுக்கு வந்து ஈவினிங் லாங் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் ஆகுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஒன்று கூட விட முடியல. வெளியில் பார்த்து உள்ளே போகப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற வீடு வந்து சின்னதான், ஆனால் அவங்க இதுக்கோசரமே எவ்வளோ ஒதுக்கி வச்சிருக்காங்க தெரியுங்களா. பாருங்க ரொம்ப ஹைலைட்டான இதுதான். எனக்கு ரொம்ப இதை விடவே மனசே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இதோட லாங் வீடியோ ஈவினிங் கண்டிப்பாக போஸ்ட் ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.